மறுநாள் படத்திற்கான பூஜை திட்டமிட்டபடியே நடைபெற்றது தன்னை அந்த கட்சியிலே அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக பொறுப்பும் இல்லாமல் தொலைக்காட்சியிலும் எப்பொழுதுமே பேசிக்கொண்டிருப்பவர் கத்தி பேசிக்கொண்டிருப்பவர் இன்றைக்கு சத்தியமூர்த்தி பவனில் உட்கார்ந்து பேசியிருக்கிறது மிக மிக கண்டிக்கத்தக்கது அருவறுப்பானது ஒரு மிக தரந்தாழ்ந்து அளவுக்கு பேசி அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு எனக்கே மனசு வரல ஏன்னா ரொம்ப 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 கீழ்த்தரமா ஒரு ஆறு அறிவு இல்லாத ஜீவன்கள் என்ன நினைக்கும் என்ன பேசணும் கூட தெரியல அதில் நிறைய பிராணிகள் கூட மக்களுக்கு மனிதர்களுக்கு நன்றியோடையும் மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிற அளவுக்கு இருக்காங்க ஆனால் பெரிய ரவுடி மாதிரி நான் வந்து இவங்க வருவேன் தனியாக வருவேன் என்ன பண்ணுவேன் டே போடா வாடா உனக்கு குடும்பம் இருக்கா நீ ஆம்பளையா பொம்பளை இப்படிலாம் ஒரு மனிதன் பேசுவான்னா அவரை பற்றி நம்ம என்ன நினைக்கிறது அவரளவுக்கு நம்ம பேச முடியாது அவர் கேட்ட கேள்விகளை எல்லாம் அப்படியே அவரை திருப்பி கேட்கணும் அவர் கேட்ட கேள்வி அவர் கேட்டிருக்க பதில்கள் கேட்டிருக்க கருத்துக்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கும் பொருந்தோம் அவர் பேசியிருக்கிறதெல்லாம் வா சிதம்பரத்துக்கு பொருந்தோம் அவர் பேசியிருக்கிறதெல்லாம் அந்த கட்சியோட அனைத்து தலைவர்களுக்கும் பொருந்துன்னு நம்ம சொல்ல வேண்டிய தான் இருக்கும் இந்த மாதிரி ஒரு மூன்றாம் தரமாக ஒரு தெரு மூளையிலிருந்து மூன்றாம் தரமாக மனநிலை பாதிக்கப்பட்டவர்களைப் போல அவர் பேசியிருக்கிறார் இது அத்தனைக்கும் அப்படியே ஒரு வரிக்கு வரி அவர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னாருங்கிற பதில் சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராகல்ல எங்க தலைவருடைய தன்மானம் என்ன உயரம் என்ன ஆற்றல் என்ன அறிவு என்ன இன்றைக்கு தமிழகத்தில் வெளிச்சாமிலாம் வெறும் துக்கட தமிழகத்தில் அவரோடு நேருக்கு நேர் உட்கார்ந்து எந்த துறையாக இருந்தாலும் அது நிதி நிர்வாகம் பொருளாதாரம் ஆன்மீகம் இந்த நாட்டினுடைய பூலோகவியல் உற்பத்தி ஏற்றுமதி இறக்குமதி அத்தனை அறிவு சார்ந்த துறையாக இருந்தாலும் எங்கள் மாநில தலைவரோடு உட்கார்ந்து பேசுவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது அந்த கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன் வேலிச்சாமிலாம் பகடைக்காய் அவருக்கு என்ன இருக்கு ரிட்டையர்டான காலத்தில் இருக்காரு ஏதோ இப்படிலாம் உட்கார்ந்து பேசியா என்ன வேணாலும் திட்டியா அப்படின்னு யாராவது சொல்லி அங்கே திட்டிருப்பாங்க இந்த பிரச்சனை ஏன் வந்தது அன்பு சகோதரர் ராம்சாங் அவர்களுடைய மறைவிற்கு எங்கள் தலைவர் அவர் உடல் அடக்கம் செய்யப்படுகிறார் அன்று அவர் இலங்கைக்கு சென்றிருந்த காரணத்தினார் தமிழ் மக்களுக்காகவே இயக்கம் நடத்திய ஐயா சம்பந்தம் அவருடைய இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டியிருந்த காரணத்தினால் அங்கே சென்றிருந்தார் உடல் அடக்கத்திற்கு முதல் நாள் சென்று விட்டார் மதியம் செயற்குழு முடிந்தவுடன் மீண்டும் அவர் வருகிற பொழுது அடக்கம் நிறைவு பெற்று விட்டது சரி இல்லத்திற்கு சென்று நேரில் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு வரலாம் என்று அங்கே போனார் ஆறுதல் தெரிவித்துவிட்டு வந்த பிறகு வெளியில் நிருபர்கள் கேட்கிறார்கள் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்கிறார் எங்கள் கட்சியினுடைய இப்போதைய திட்டம் அன்பு சௌதர ஆம்சாங்களுடைய மறைவிற்கு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் அதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அந்த கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மாயாவதி அவர்கள் கேட்டுக்கொண்டதை நாங்களும் வரவேற்கிறோம் அடுத்து எங்க இருந்து என்ன திட்டம் வைத்திருக்கிறோம் மாண்பு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் தலைமையில் இங்க இருக்கிற துணைத் தலைவரான வி பி துரைசாமி பொதுச் செயலாளர்கள் பொன்பால கணபதி சகோதரி கார்த்தியாயினி முன்னாள் எம்பி குழந்தை வேழு அவரும் பகுஜன் ஜமாத் கட்சியில் இருந்து வந்தவர் இவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து போய் பட்டியல் சமுதாயத்தினருக்கான அந்த அலுவலகத்தில் ஆணையத்தில் இந்த கொலை சம்பவத்திற்கு உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்று பாஜகவின் சார்பில் தமிழக பாஜகவின் சார்பில் மனு கொடுக்கப்பட்டது தேசிய மனித உரிமை ஆணையத்திலே மனு கொடுக்கப்பட்டது அப்போ எங்கள் தலைவர் சொன்ன அன்றைக்கே கிளம்பிட்டாங்க எல்லாம் அவருடைய வீட்டுக்கு செல்வதற்கு முன்பாகவே திட்டமிட்டு விட்டு அவர்கள் சென்ற காரணத்தினால்தான் அடுத்த நாள் காலையிலே அங்கே உட்கார்ந்து மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் அங்கே பத்திரிகையாளர்கள் சந்தித்து இந்த விஷயத்தை அகில இந்திய அளவிலே டெல்லியிலே ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பும் நடத்தினார் அந்த விவரங்களையும் எங்க தலைவர் சொன்னார் சிபிஐ விசாரணை ஏன் வேண்டும் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் ஒரு டிராமா போல இருக்கிறது தமிழகத்திலே சமீபத்திலே ஒரு கொலை சம்பவம் நடக்கிறது கொலை முயற்சி சம்பவம் நடக்கிறது நடந்த முடிந்த ஒரு சில மணி நேரங்களில் ஏதாவது ஒரு அலுவலகத்திலோ காவல்துறை அலுவலகத்திலோ காவல் நிலையத்திலோ சென்று அல்லது நீதிமன்றத்துக்கோ சென்று ஆஜராவது ஒரு வாடிக்கையாகிவிட்டது முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்படைகள் தேடுவாங்க இந்த பக்கம் தேடுவாங்க சிசிடிவி வாட்ச் பண்ணுறோம் அது பண்ணுறோம் நாங்கள் நெருங்கிட்டோம் இந்த ஊரில் இருக்கிறதா தெரிகிறது நாங்கள் துப்பு தொலங்கி விட்டது என்னெல்லாம் கஷ்டப்பட்டு மண்டையை உடச்சி அப்புறமேல் கண்டுபிடிப்பாங்க இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து சில மணி நேரங்களில் வந்து நாங்கள் தாங்க வெட்டினோம் நான் இப்படி வெட்டினேன் நான் அப்படி வெட்டினேன்னு ஆட்டோமேட்டிக்காக வந்து சொல்கிற அளவுக்கு இது ரெடிமேட் நாடகமாக ஆயிடுச்சா இந்த மாதிரி ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு இந்த நிலைமையா அப்படின்னு தான் தலைவர் சொல்லி பேட்டி கொடுத்தாரு அந்த பெட்டில கேட்கப்பட்ட கேள்வி உங்க கட்சியில இருக்கிறவருக்கும் ஒரு ரவுடிக்கும் இந்த கொலைக்கு சம்பந்தம் இருக்குன்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு செல்வ செல்வப் யார் யார் ரவுடி யார் ரவுடின்னு தெரியும் போல தெரியுது தமிழ்நாட்டில் ஏன்னா முன்னாள் ரவுடி லிஸ்ட்ல இருந்தவர் அவர் இன்னைக்கு ரவுடின்னு சொல்லல முன்னாள் ரவுடி லிஸ்ட்ல இருந்தவர் அதனால அவருக்கு தெரியும் போல தெரியுது எங்க கட்சியில் அப்படி யார் இல்லை எந்த பொறுப்புல இல்லை பதவியில இல்ல இப்ப நான் உங்களுக்கும் சொல்றேன் எந்த பதவியில இல்ல அப்படின்னு எங்க தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் அவர் பட்டியல் வெளியிடுறாரு அப்ப அந்த பட்டியலும் அவருக்கு தான் தெரியுது மற்றவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல உடனே பட்டியல் சமுதாய தலைவர் என்ற அடிப்படையில் நம்ம எந்த அவருடைய சமூகத்தை பற்றி எங்க சமூக எங்க கட்சியில பட்டியல் சமுதாய தலைவர்கள் எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக பாரத பிரதமர் தமிழகத்திற்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் கூட ஒரு பட்டியல் சமுதாயத்தினுடைய தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு தான் அமைச்சர் பதவியை மத்திய அமைச்சரவையில் கொடுத்து பாரத பிரதமர் அழகு பார்த்திருக்காரு அது முதல்ல செல்ல பெருந்தகை புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று அதிகமான தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள் எங்கள் கட்சியில் பட்டியல் அணி மிக சிறப்பாக செயல்படுகிற ஒரு அணி என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் பல்வேறு பகுதியில் இன்றைக்கு இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் கூட பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த இரண்டு தலைவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி சார்பா மூன்று நான்கு தலைவர்கள் போட்டியிட்டார்கள் கார்த்தியாயன் அவர்கள் பாலகணபதி அவர்கள் டாக்டர் முருகன் அவர்கள் நாகப்பட்டினம் ரமேஷ் அவர்கள் உட்பட நான்கு தலைவர்கள் பட்டியல் சமுதாயத்தின் சார்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்க

எங்கேயுமே எந்த வித ஆர்ப்பாட்டம் இல்லைன்னு சத்யமூர்த்தி போல உட்காந்து எல்லாரையும் கூப்பிட்டு மிரட்டி நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க நீங்க போராட்டம் பண்ணுங்கன்னு அங்கங்கே தூது அனுப்பிட்டு இருக்காங்க அவருடைய வரலாறுங்க எல்லாருக்குமே தெரியும் அது என்ன வரலாறாக இருந்தாலும் இன்னைக்கு சட்டமன்றத்துல அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அஹ் மாநில தலைவர் முதல்ல அண்ணன் புரட்சி பாரதத்துல இருந்தாங்க அப்புறம் புதிய தமிழகம் வந்தாங்க அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் வந்தாங்க அப்புறம் பகுஜன் சமாஜுக்கு வந்தாங்க இப்போ காங்கிரஸ்க்கு வந்தாங்க திருவாளர் சிதம்பரம் அழைச்சிட்டு வந்து கட்சியில் பொறுப்பு வாங்கி கொடுத்தார் அவருடைய அரசியல் வரலாறு வேறு ஆனால் முன்னாள் வழக்குகள் அவர் மீது போடப்பட்ட வழக்கு குட்டாஸ் போடப்பட்ட வழக்கு சிபிஐ தொடர்ந்த வழக்கு எல்லா வழக்கு இருந்துச்சு இல்லையா அவர் ரவுடி லிஸ்ட்ல இருந்தாரா இல்லையாங்கிற கேள்வி மக்களுக்கு தெரியும் காவல்துறைக்கு தெரியும் தமிழக அரசுக்கும் தெரியும் இதுக்கு அரசியல் ரீதியா பதில் பேச வேண்டிய நீங்க வைத்தறிச்சல் எப்படி இந்த அண்ணாமலை எந்த அளவிற்கு இந்த தமிழகத்தினுடைய மக்கள் விரோத அரசியல்வாதிகளுக்கு எந்த அளவிற்கு இந்த அண்ணாமலைங்கிற பெயர் அவர்களை கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம் தான் இன்றைக்கு இந்த மாதிரி துக்கடா பேர் வழிகள்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க எங்கே வேணாலும் வருவேன் அங்கே வேணாலும் எல்லாருமே சொல்லலாம் எங்க இங்கே இருக்க ரெகநாயில் போச்சொல்கிறேன் சத்தியம் முடிஞ்சு போனேன் என்ன பண்ணிருவாங்க எல்லாம் திட்டம் போட்டு வளைச்சு ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு சுடுவாங்களா சும்மா மைக்கை முன்னாடி மைக்கில் வச்சுட்டு ப்ரெஸுக்கு முன்னாடி வந்து என்ன வேணாலும் பேசலாம் பேசிட்டு இருக்காங்க அவர் பேசியிருக்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு அநாகரிகமான கீழ்த்தரமான மட்டமான மனநிலை சரியாக இருக்கிற மனிதன் பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு இது கடுமையாக கண்டிக்கிறோம் இது ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் மிரட்டி நாங்க பணி பண்ண பாஜக அந்த சலசலப்புக்கெல்லாம் இங்க தயாரா இல்ல இங்க யாரும் உடனே கை கைகாலாம் வச்சு பேசுறாரு ஒன்னொண்டுக்கும் முடிச்சு போட்டு பேசுறாரு அவரே முதல்ல காங்கிரஸ் கட்சிக்கு சமீபத்தில் போனவர் தான் அவர் காங்கிரஸ் கட்சி இல்லாத நேரத்தில் இந்த காங்கிரஸ் கட்சியை எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காருங்கிறத நீங்க பழைய வீடியோ அறிக்கையெல்லாம் போய் பார்க்கலாம் பெரியார் எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காங்க நீங்க முந்தி போய் பார்க்கலாம் திமுக நார் நாரா கிழிச்சிருக்கிறது முன்னாடி போய் பார்க்கலாம் அது வேற ஆனா இன்னைக்கு ஒரு தனி நபரை மட்டும் எங்கள் மாநில தலைவரை மட்டும் நீங்க எல்லாம் குற்றம் பண்ணி பேசுவீங்க வேதாளம் பாரு ஒவ்வொரு இந்த வேதாளம் இங்க விட்டு அங்க போயிடுச்சும் ஆளாளுக்கு பேசலாம் தலைவர் இன்னைக்கு சொன்ன மாதிரி ஐயா வீரன் அழகுமுத்தவன் சிலைக்கு மாலை அணிவிட்டு வந்தபோது பேசுன மாதிரி எல்லா பேயையும் விரட்டுவோம் பேய் நிறைய வந்துருச்சு நிறைய வந்துருச்சு ஒரு தனி மனிதன் ஒரு இளைஞன் அவரை வந்து தனி நபரா நீங்க நினைச்சு பேசாதீங்க நீங்க அவரை பேச பேச திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தமிழக மக்களிடம் கிடைக்கிற ஓட்டு ஒவ்வொன்னு குறையும் ஏன் மாநிலத்துறை அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக மாறியிருக்கார் பெண்கள் சகோதரிகள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு இளைஞர்கள் மனசுல இடம் அவர் வைக்கக்கூடிய வாதங்களுக்கு நீங்கள் அவர் கேட்கிற கேள்விகளுக்கு சொல்ல திராணி அற்ற நீங்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஏதோ ஒன்றை முடிச்சு போட்டு தனிநபர் தாக்குதல் இறங்கி இருக்கிறது மிக மிக கேவலமான அரசியல் இப்படிதான் பேசணுமா எல்லாரும் பேசணும்னா ஒருத்தருக்கு ஒரு ஒரு சாதாரண மனிதருக்கு மனித உணர்வு இருந்தால் அப்படிலாம் பேச மாட்டாங்க மனித உணர்வே இல்லாத இப்படிப்பட்ட ஆட்களுக்கு நம்மளும் அதே மாதிரி தகுந்த பதிலை சொல்லி சொல்லி மாறி மாறி பேசிகிட்டு இருந்தால் மக்கள் சிரிப்பாங்க அவங்கள பார்த்து சிரிக்கிட்டோம் அவங்கள பார்த்து சிரிக்கிட்டோம் ஒரு ஓய்வு பெற வேண்டிய மனிதர் இன்றைக்கு மைக்கு முன்னாடி உட்காந்து இப்படி பேசுனதுக்காக நாங்கள் இங்கே வரல இவங்க செய்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு பதில் ஆர்ப்பாட்டம் பாஜக உடனே செய்யும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரைக்கும் ஏறத்தாழ பதினெட்டு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கோம் வட்டவாரி ஆர்ப்பாட்டம் நடத்துனது பாஜக மட்டும்தான் சென்னையை நீங்கள் பார்த்துருப்பீங்க தமிழ்நாடு பூரா எல்லா மாநகராட்சியிலையும் வைஸ் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம் பால் விலை உயர்வுக்கு மின்கட்டண உயர்வுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு ஒன்றும் யாரும் பயந்துட்டில்ல எல்லாருக்கும் நம்மளும் நாலு உருவபூமியை அறிக்கிறது தெரியும் அவங்க மேலே சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதே திமுக அரசு எங்கே மேலே எடுக்கட்டும் ஆனால் இங்கே இந்த பாரபட்சம் இருக்குது நேற்று போராட்டம் பண்ணால் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போலீஸ் அதிகாரிகள் மேடையிலேருந்து மைக்கில் பேச விட்றாங்க ஆனால் பாஜக ஆர்ப்பாட்டம் பண்ணால் பத்து பத்து பேராக வர வர அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துக்கு கூட்டு போகிறாங்க அனுமதி கொடுக்குறதில்ல கேட்டால் அவங்களுக்கும் அனுமதி மறுக்குறோம்பாங்க பாங்க ஆனால் அனுமதி மறுத்தாலும் அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி மேடையில் எல்லாரையும் பேச வைப்பாங்க இது திமுகவிட பாரபட்சமான வேலைகள் அந்த மாதிரி காங்கிரஸ் அராஜகம் பண்ணி மக்கிட்ட வந்து பொய்யான பிம்பத்தை பட்டியல் சமுதாய தலைவர் என்ற ஒரு அடையாளத்தை காட்டி மக்களை ஏமாற்ற நினைப்பது மிகப்பெரிய குற்றம் சமதர்மத்தை கடைபிடிக்காத காங்கிரஸ் கட்சி சமூக கடைப்பிடிக்காத கடைபிடிக்காத திமுக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டியல் சமுதாய மக்களை ஏமாற்றாதீங்க பட்டியல் சமுதாய மக்களுக்கு இந்திய வரலாற்றிலேயே அதிகமான மத்திய கொடுத்து இருப்பது இந்திய வரலாற்றிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஒரு அம்மா அவர்களை ஜனாதிபதியாக்கி அழகு பார்ப்பது அதற்காக ஜனாதிபதியாக்கவில்லை அவர்களுடைய நேர்மை சிந்தனை அந்த வாய்ப்பு அந்த மக்களுக்கு போய் சேரட்டும் ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு பிறகு இந்த திமுக சமத்துவம் சமூக நீதி பேசுகிற திமுக இருக்கிற காங்கிரஸ் ஒரு சரியான இலாக்காவை அவர் எப்படி கொடுத்தாரோ பொதுத்துறை போலீஸ் துறை அறநிலையத்துறை எல்லாம் தியாகி ஐயா கக்கள் அவர்களுக்கும் அவர்களுக்கும் கொடுத்து சமநிதியை உருவாக்கிய காமராஜர் எங்க சமநீதி பேசி பேசி மேடையிலே மட்டும் முழங்கிய திமுக காங்கிரஸ் போன்ற ஒட்டு கட்சிகள் இப்பொழுது அந்த சமுதாயத்தின் பேரை சொல்லி அரசியல் லாபம் காண நினைப்பது மிகப்பெரிய தவறு தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இது தொடரக்கூடாது என்று நினைக்கிறோம் இதை தொடர்வதை நாங்கள் விரும்பவில்லை ஏன்னா நீங்க ஒரு ஒரு சாதாரண பிராணி நம்ம ஊரில் வழக்கமான ஒரு பழமொழி சொல்லுவாங்க மேலே பார்த்து அந்த பிராணி கத்துதுன்னா அதுக்காக நம்மளும் கத்த முடியாது நம்மளை ஒரு ஒரு அசுத்தத்தை பார்த்தா தான் போவோம் அதுதான் நல்ல மனிதன் கிடையாது ஆறு அறி உள்ள ம மனிதனுக்கு ஒரு அசுத்தம் சாக்கடை பேசுகிறது என்று சொன்னால் அது சாக்கடையோடு போகட்டும் நினைக்கிறோம் பதில் பேசக்கூடாது என்பதற்காக இல்லை அவரை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு பேசக்கூடிய தமிழர்கள் தான் நீங்கள் இருக்காங்க வேடிக்கை பார்த்துட்டு போகிற ஆளு கிடையாது எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்கும் பச்சை தமிழர்கள் தான் நாங்களும் நாங்களும் பேசுவோம் எல்லாரும் பேசலாம் உங்கள்கிட்ட இருக்கவங்களும் பேசலாம் எல்லாரும் பின்னாடி ஒரு அடையாளம் இருக்கு இந்த தேசத்தை ஆளுகிற கட்சி இருக்கு எங்களுக்கு நீங்க உங்களை சொன்னது குற்றம் என்று நினைத்தால் அதுக்கு தகுந்த விளக்கத்தை சொல்லணும் தகுந்த விளக்கத்தை கேள்வியா கேட்கலாம் ஆனால் நீங்கள் ஒரு ரவுடி லிஸ்ட் தயார் பண்றீங்க அது எப்படிங்க எங்கள் கட்சியில் இருக்கிற ரவுடிகள் எங்களுக்கே தெரியலை உங்களுக்கு எப்படிங்க ரவுடி பட்டியல் தயாரிக்கிறீங்க அப்போ அதுதான் உங்கள் சந்தேகமாக இருக்குது அப்போ யார் ரவுடி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் பிக் பாக்கெட்டு யார் செய்கிறவங்களா உங்களுக்கு தெரியுமா எங்களுக்கு தெரியலைங்க யாராவது குற்றம் பண்ணால் உடனே கட்சி விட்டு நிற்கும் யாருன்னு நாற்பத்தி ரெண்டு லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க எங்கே இருக்காங்க யார் இருக்காங்க யாருக்கு தெரியும் எனவே காங்கிரஸ் கட்சி சத்யமூர்த்தி பவனில் உட்காந்துக்கிட்டு வந்து பார் வடிவேல் படத்தில் சொன்ன மாதிரி அங்கே வர்றேன் இங்கே வர்றேன் அது வர்றேன்னு மாதிரி சும்மா பேசலாம் இதெல்லாம் மைக்கு முன்னாடி மேடையில் பேசுகிற மாதிரி ஒரு வீரா மாதிரி இந்த மைக்கு முன்னாடி உட்காந்து அவர் கத்திருக்கிறாரு கத்துறவங்க கத்திகிட்டே இருக்கட்டும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இலக்கு அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் எங்கள் தலைமை கடமை உணர்ச்சியோடு எங்களை செயல்பட சொல்கிறது எங்கள் தலைவர் படித்த பண்பாளர் எங்கே படித்த உண்மையாக படிச்சியா எப்படி படித்த உனக்கு வைத்தறிச்சலாக இருக்கா எல்லாம் நீ தலைவராக வச்சு வேடிக்கை பார்க்குற நினைக்கிறியா காமராஜர் அமர்ந்த இடத்துல இன்றைக்கு எல்லோரையும் அமர வச்சு வேடிக்கை பார்க்குற வைத்தறிச்சலில் வேலுச்சாமி பேசியிருக்கிறார் அவருக்கு பிடிக்கல மனசில் பிடிக்காம தான் அதெல்லாம் பேசுகிறார் திருச்சி வேலுச்சாமி மட்டும் இல்லை யார் பேசினாலும் ஜனநாயக கடமையிலிருந்து நெறி தவளாது நெறி பிறழாது செயல்படுகிற தமிழக பாஜக கடமை உணர்ச்சியோடு செயல்படும் எங்கள் தலைவர் தனிப்பட்ட தலைவர் அல்ல அது எத்தனை ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி முன்னாள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி திமுகவின் அடிமையாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி அவருக்கு பேசினால் மற்றவர்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்க மாட்டாங்க பதிலுக்கு பதில் பேசுவோம் இது அரசியலா அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிட்டோம் ஆனால் மக்களுக்கு நிச்சயமாக இது பிடிக்காது தன்பாடு மிக்கவர்கள் தமிழர்கள் ஒழுக்கம் நிறைந்தவர்கள் தமிழர்கள் குடும்ப உணர்வோடு பாசத்தோடு வாழக்கூடியவர்கள் தமிழர்கள் கலாச்சார பண்பாடு மிக்கவர்கள் தமிழர்கள் அந்த பண்பாடு கலாச்சாரத்தை தூக்கி எரிந்து தரந்தால் பேசுகிறவர்களை பற்றி மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்ற நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போதான் நான் உதாரணத்துக்கு சொன்னேன் எத்தனை அமைச்சர் இருக்காங்க நீங்கள் எண்ணி பாருங்க பன்னிரெண்டுக்கு மேல் நீங்கள் எண்ணி பாருங்க பார்க்காம அவங்க சொல்கிறத நீங்கள் நண்பர்கள் நீங்கள் எடுத்து நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க எவ்வளவு கேபினட் மினிஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு நீங்கள் பாருங்க நம்ம கொடுத்த அளவுக்கு காங்கிரஸ் வரலாற்றிலே கொடுக்கல சரி எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு பெருந்தலைவர் சொன்ன மாதிரி சொல்லுவோம் எல்லாம் வந்து ஒரு வஞ்சகத்தோடு சூழ்ச்சியோடு ஒரு குடும்பத்துக்காக சுயநலத்துக்காக அரசியல் பண்ணுறவங்க அப்படிதான் பேசுவாங்க இல்லை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது கடமை ஏற்கனவே ஒரு முக்கிய பாதுகாப்பு கொடுக்கப்படக்கூடிய தலைவராக இந்தியாவில் இருக்க முக்கிய தலைவராக இருக்கிறார் அதன் அடிப்படையில் பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க அது எல்லாருக்கும் எல்லா தலைவர்களுக்கும் எதாவது ஒரு பிரச்சனைனா கூட கொடுக்கறது வழக்கம் தானே எங்கேயோ ஒரு சம்பவ நடந்தால் கூட எல்லா கட்சி தலைவர்களுக்கும் கொடுப்பாங்க எங்கள் தலைவருக்கும் கொடுத்துருக்கேன் சார் மன்னிப்புங்கிற பேச்சுக்கே இடையில் சார் அதான் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு நீங்கள் என்ன வேணால் போராட்டம் பண்ணுங்கள் எல்லாம் போராட்டம் பண்ணி முடிங்க நாங்கள் நடத்துகிறோம் போராட்டம் நீங்கள் நாங்கள் நடத்துகிற கூட்டங்கள்லாம் பார்த்துருப்பீங்க தலைவர் போராடங்கள்லாம் மாநாடு மாதிரி கூட்டு நடக்குது மாநாடு மாதிரி கூட்டம் நடத்துகிற எங்களுக்கு மாநாடு மாதிரி ஆர்ப்பாட்டம் தெரியாதா நிச்சயமா நாங்கள் செய்வோம் மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட நீதி கேட்போம் மக்கள் பதில் சொல்லுவாங்க இல்ல திமுக காங்கிரஸ் இல்ல திமுக காங்கிரஸ் ஒன்று தானேங்க திமுக முதலாளே காங்கிரஸ் மோதுற மாதிரி தானே ரெண்டும் ஒன்று தானே இருக்காங்க எல்லாம் காமராஜர் ஆட்சி தான் ஸ்டாலின் ஆட்சி சொல்ற அளவுக்கு இன்னைக்கு காங்கிரஸ் கரைஞ்சு போச்சு சார் காமராஜர் சொன்னார் திமுக அதிமுகவை ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் பெருந்தலைவர் சொன்னதான் இங்க சொன்ன ஆனால் ஆளும் காமராஜர் ஸ்டாலின் அவர்களும் போஸ்ட் ஓட்டுறாங்க நாளைக்கு வாழும் காமராஜர் காங்கிரஸ் போஸ்ட் ஓட்டுவாங்க இதே செல்வப்ருந்தகை சொன்னதுக்கு இவி கே செல்வங்க பல்ட்டி அடிச்சு அதெல்லாம் கிடையாது தேர்தலுக்கு முன்னாடி இப்படி பேசுறீங்களா இப்போ அப்படி பேசுறீங்க அடுத்த நாள் செல்வ செல்வப் காமராஜர் ஆட்சியும் ஒன்று தான் ஸ்டாலின் ஆட்சியும் ஒன்று தான் அதில் வேறுபாடே கிடையாதுன்னு எல்லாம் அட்டவணை போட்டு பார்த்த மாதிரி சொன்னாரு பதினாறு அணைகள் கட்டுறியவர் எங்க தடுப்பணை கட்ட தடுமாறுற திமுக எங்க நான் செத்தாலும் பரவாயில்ல மது கொண்டு வர மாட்டேன் மக்களுக்கு அப்படின்னு அவர் உரிமையோடு மக்கள் மேல பாசம் நாற்பத்தி கோடி வருஷம் இந்த ஓடி ஆரம்ப பள்ளி வேகமா போன உயர்நிலை பள்ளி பதிமூணாயிரம் பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார் இவங்க எத்தனை பேக்ல வைக்கலாமா விளையாட்டு வைக்கலாமா கல்யாண மண்டபத்தில் வைக்கலாமா திட்டம் போடுற கள்ளச்சாரத்தை விற்கிற வேடிக்கை பார்க்கிற திமுக ஒன்பது அமைச்சர்ல வச்சுட்டு பொற்கால ஆட்சி தந்த அவர் எல்லா அமைச்சர் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டு எப்ப ஜெயிலுக்கு போவாங்கன்னு தெரியல இந்த ஆட்சி எங்க ரெண்டு ஆட்சி ஒண்ணுன்னு சொல்ற காங்கிரஸ் உண்மையான காங்கிரஸ் அது இந்திரா காங்கிரஸ் இது காமராஜர் காங்கிரஸ் இல்ல என்ன நீங்க உங்க மகேஷ் தெரியும் உங்களுக்கு போன வருஷத்துல இருந்து இதைத்தானே சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க வேறு என்ன பேசுறாங்க மக்கள் அவங்களை பார்த்த உடனே ஏ அடுத்து சொல்ல போறாரு பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க அது மட்டுமா சொன்னாங்க நாங்கள் வீட்டின் கதவுகளையும் மூடி இருக்கோன்னாங்க அப்புறமே இல்லை இல்லை நாங்கள் ஜன்னலையும் மூடிட்டோன்னாங்க யாருங்க கேட்டா அவங்க கதவு மூடா என்ன திறந்து போட்டான அது எங்க தனியா ஆட்சியை பிடிப்பாங்க அதில் மாற்ற தமிழக மக்கள் கையில் இருக்குங்க இன்றைக்கி சென்னையில் இருபத்தாறு புள்ளி ஏழு பெர்சென்ட்டு இருபத்தி நாலு பெர்சன்ட்டு பதினெட்டு பெர்சன்ட்டு சென்னையில் ஓட்டு வாங்குவோம்னு நீங்கள்லாம் நினச்சிங்களா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தனிப்பட்ட முறையில் பாஜக நின்றதை விட மூன்று மடங்கு நாலு மடங்கு சென்னையில் ஓட்டு அதிகமாக இருக்குது தமிழகத்தில் மற்ற பகுதியில் விடுங்க சென்னையில் மட்டும் நான் இங்கே இருக்கிறதுனால சொல்கிறேன் பதினைந்து சட்டமன்ற தொகுதியில் பாஜக இரண்டாவது இடம் அண்ணாவது இடம் மூன்றாவது இடம் அதில் வேடிக்கைன்னு தெரியுமா இன்றைக்கி இந்த பகுதி டி நகர் எடுத்துக்கங்க நம்ம நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு அவங்க இருபதாயிரத்துக்கு கீழே பதினேழாயிரம் ஓட்டு அன்னாதிமுக எங்கே இருக்கோம் அன்னாதிமுக இல்லாமல் நம்ம ஜெயிக்க முடியாதா நாங்கள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு ஏதோ அவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் இல்லை வாங்க வாங்கன்னு நாங்கள் சொல்கிற மாதிரி கற்பனையில் பேசிட்டு இருக்காங்க பேசட்டும் மக்கள் பார்த்துக்குவாங்க சார் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு இவர்களால் முடியாது ஏன் முடியாதுன்னா தான் ஆளுங்கட்சி நிர்வாகிகளே உதர்வாங்கன்னு மக்கள் சொல்றாங்களே காவல்துறையில அதிகாரிகள் வேண்டாம் இடமாற்றம் பண்ணலாம் அந்த காவல்துறை பகுதியில் இங்க வைக்காட்டி தள்ளி போய் விற்க போறேன் சொல்லி மதுராந்தகத்தில் பதினெட்டு பேர் இருந்த பிறகு 2400 நானூறு புதிய வழக்குகள் தமிழ்நாடு ஊரா கள்ளச்சார ஒழிப்பு ஏறத்தால முன்னூறு பேருடைய சொத்துக்கள் பறிமுதல் இதெல்லாம் பண்ண தானே செஞ்சாங்க அதுக்கு பிறகு தானே இன்னைக்கு கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்திருக்கு இதுக்குதான் தான் தலைவர் சொல்றாரு நீ கல்லை வித்து தொடங்கையா கிராமங்களில் கள்ள வித்தினா மரத்தடியில் இறங்கி நாலு பேர் சாப்பிட்டு போவாங்க டீ கடையில் குடிக்கிற மாதிரி வேலைக்கு போவாங்க தொழில் பண்ணுவாங்க கட்டட தொழில் போவாங்க விவசாயத்துக்கு போவாங்க உடம்புக்கு கெடுதில்ல இயற்கையான பானம் கல் இருக்கிறதுனால அந்த மரம் பக்குவப்படும் பாலைகள் சீவுறதுனால அடுத்து நிறைய தென்னை முளைக்கும் பணம் நொங்கு முளைக்கும் எவ்வளவோ வசதி வாய்ப்பு இருக்குது கிராம பொருளாதாரம் மேம்படும் விவசாயிகளுக்கு பணம் கிடைக்கும் உள்ளூர் அந்த காசு உள்ளூர் கடைக்கு போகும் இன்னைக்கு விஸ்கி பிராந்தி கிடைக்கும் எந்த கோடி எந்த நாட்டில் இருக்கணும்னுக்கு போகுதுன்னு யாருக்கு தெரியும் இந்த நாற்பத்தாயிரத்தி அறுநூறு கோடி அதை செய்ய மாட்டீங்க ஏன் அதில் என்ன கொல்ல டாஸ்மாக் குடிச்சாங்களா கள்ளச்சாரியம் குடிச்சாங்களா ஸ்பிரிட்டு கலந்தது அடங்க விஸ்கு பிராந்தி வேறு என்ன இருக்குது ஆல்காலலாம் கலரை மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு பாட்டில் அடைச்சு கொடுக்குறான் இதை கள்ள விற்கிறதுக்கு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க இல்லாட்டி மொத்தத்தையும் ஒழிச்சிருவோம்னா அதுக்கு தயாராக இல்லை முதலமைச்சர் மறந்துட்டார் வீட்டு முன்னாடி நின்று அட்டையை பிடிச்சிட்டு கோஷம் போட்டத ஏமாத்து வேலை மக்களை ஏமாத்துற வேலை நடந்துட்டு இருக்கு நன்றி வணக்கம்